6 வருடங்கள் ஆகியும் அனைத்து மக்களாலும் மறக்க முடியாத ஒரு நாள். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவம், உயிர்த்த ஞாயிறு வெடிகுண்டு தாக்குதல். கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி நாட்டில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களை 6வது ஆண்டாக நினைவு கூறும் பேரணி தற்போது 21 ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு ஆரம்பமாகியுள்ளது. இந்த பேரணியானது கொழும்பு கொட்டாஞ்சேனை லூசியாஸ் தேவாலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. 2019ஆம் ஆண்டு இன்றைய நாளில் கொண்டாடப்பட்ட ஈஸ்டர் தினத்தன்று 3 கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் 3 நட்சத்திர ஹோட்டல்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 277 பேர் உயிரிழந்திருந்தனர் என்பதனை எவராலும் மறக்க முடியாத விடயமாகும். இதில் 400க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தனர். அத்துடன் 40 வெளிநாட்டவர்கள் கொல்லப்பட்டதுடன் 45 சிறார்களும் இக்குண்டுவெடிப்பு தாக்குதலில் உயிரிழந்திருந்தமை நம்மை மனவருத்தத்திற்கு உள்ளாக்கிய ஒரு விடயமாகும். நாம் இன்றும் கூட இவ்வாறான மனிதநேயமற்ற குற்றத்திற்கு நீதிக்கு அழுது காத்து கொண்டிருக்கின்றோம். போன உயிர் திரும்பி வராவிடினும் இதுபோன்ற பயங்கரவாத தாக்குதல்கள் மனிதத்தை என்றுமே அழித்துவிடக் கூடாது என்பதற்காக நீதிக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். மக்களுடைய நலனுக்காக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்த ஆணைக்குழு அறிக்கையில் மறைக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நுணுக்கமாக ஆராயுமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தெரிவிக்கையில், இந்த நாட்டில் நடந்த மிகப்பெரிய ஓர் துயர சம்பவம் இதுவாகும். அத்துடன் இது அதிகாரத்தை பெறும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டவை என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், ஈஸ்டர் ஆணைய அறிக்கையில் மறைக்கப்பட்ட பக்கங்கள் பல உள்ளன. அத்துடன் இதற்கான நடவடிக்கைகளை படிப்படியாக மேற்கொண்டு இதற்கான நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், ஈஸ்டர் ஆணைய அறிக்கையில் மறைக்கப்பட்ட பல பக்கங்கள் உள்ளன. அத்துடன் இதற்கான நடவடிக்கைகளை படிப்படியாக மேற்கொண்டு இதற்கான நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் கொடுத்துள்ளார். மனிதத்தை மனிதனாக மதிப்போம். உயிர் நீத்தவர்கள் கடவுளின் பாதத்தில் நிம்மதியாக உறங்கட்டும்.